வக்ஃபு வாரிய சட்டத்திருத்த முன்வரைவை நடுவண் அரசு திரும்பப் பெற கோரிக்கை. பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம். இபாஸ் முறைக்கு எதிராக நீலகிரியில் கடையடைப்பு. மேட்டுப்பாளையத்தில் இருந்து உதகை செல்லும் ஊர்திகளின் எண்ணிக்கை வெகுவாக சரிவு. ஏற்காடு மலைப்பாதையில் சுங்க கட்டணம் வசூலிக்க ஏலம். அதிகாரிகளுக்கும் ஏலதாரர்களுக்கும் இடையே கடும் வாக்குவாதம். எம்புரான் திரைப்படத்தில் முல்லை பெரியாறு அணை குறித்த சர்ச்சை காட்சிகளை நீக்கக் கோரி தேனி மாவட்ட விவசாயிகள் ஆர்ப்பாட்டம். கர்நாடக மாநிலம் சித்ரதுர்கா மாவட்டத்தில் தேசிய நெடுஞ்சாலையில் மகிழுந்து கவிழ்ந்து விபத்து. ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் பலி. சொத்து மதிப்பு சான்றிதழ் வழங்க 3000 ரூபாய் கையூட்டு. குமரி மாவட்டம் தலக்குளம் கிராம நிர்வாக அதிகாரி அமலராணி கைது. புதுக்கோட்டை மாவட்டம் இருந்திரப்பட்டியில் நடைபெற்ற சல்லிக்கட்டு போட்டியில் மாடு முட்டியதில் காவல் ஆய்வாளர் சந்திரசேகர் காயம். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அருகே புதிய மதுக்கடை அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் போராட்டம். மதுரவாயல் சென்னை துறைமுகம் உயர்மட்ட சாலை பணிகளை விரைந்து முடிக்க மாநில அரசு முழு ஒத்துழைப்பு. அமைச்சர் ஏ.வ. வேலு விளக்கம். நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி, சிவகங்கை உள்ளிட்ட 12 மாவட்டங்களில் நாளை கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல்.